Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பிள்ளையார்பட்டியில் மோதகம் ஸ்பெஷலுங்க. அந்த மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. விநாயகர்னவே நமக்கு கொழுக்கட்டை தாங்க ஞாபகம் வரும். அதுலேயும் பிள்ளையார்பட்டினா மோதகம் தாங்க ரொம்ப ஸ்பெஷல். அந்த மோதகம் எப்படி செய்கிறது, அதுக்கு எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப், நீங்கள் எந்த கப் அளவு வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பாசி பயிறு, தோல் இல்லாத பாசி பயிறு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அரிசியவும் பாசி பயிரையும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணுங்க. 2லேருந்து 3 தடவை. அதில் அழுக்கு இருந்தால் அது வந்து நம்ம கழுவுறப்ப போயிடும். அதே மாதிரி இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு ஈரப்பதத்தோடு நம்ம அரைக்கிறப்ப தான் நமக்கு இந்த மோதகம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் நல்லா அரிசியை வந்து வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணிவிட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேங்க. இப்போ திரும்ப பாசிப்பருப்பு எடுத்து பாசிப்பருப்பையும் 2லேருந்து 3 தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கிறேங்க. அதுலேயும் ஏதாவது அழுக்கு இருந்தால் போகும், அதனால் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வந்து பிடிச்சி வச்சு அதையும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிங்க. இதே மாதிரி அரிசியும் பாசி பருப்பும் நம்ம ஊற வச்சு அதை நம்ம உலர்த்திட்டு லைட்டான ஈரப்பதத்தோடு அரைக்கிறப்ப அந்த மோதகத்தோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அரிசியை வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். பாசி பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு 15 நிமிஷம் அது ஊறட்டுங்க. ஒரு மூடி போட்டு ஊற வச்சுக்கலாங்க. 15 நிமிஷம் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மோதகம் வந்து பிள்ளையார்பட்டியில் தாங்க ரொம்ப ஃபேமஸ். அந்த மோதகம் தாங்க இது. இப்போ வாங்க, 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். பச்சரிசி சீக்கிரம் ஊறிடுங்க. இப்போ அதில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் அதை நம்ம வந்து காய வச்சுக்கலாங்க. நீங்கள் வெயிலில் காய வைக்க வேண்டியதில்லை, வெயில் இல்லாத இடத்துலையே நீங்கள் காய வச்சிங்கன்னா போதும். ஒரு 2 மணி நேரம் காஞ்சா போதுங்க. இதே மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அரிசியை நல்லா காய வைங்க. அதே மாதிரி பாசி பருப்பில் ஊற வச்ச தண்ணியவும் நல்லா இருத்தரலாங்க. இருத்த பிறகு அதையும் ஒரு வெள்ளை துணியில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அந்த பாசி பருப்பும் நல்லா காயணுங்க. இப்போ நம்ம அரிசியும் பாசி பருப்பும் ஒரு 2 மணி நேரம் காய வச்சுக்கலாங்க. நிழல்லையே காய வச்சுக்கிங்க. காய வச்ச பிறகு அரிசியும் பாசி பருப்பையும் வறுத்து தாங்க செய்ய போகிறோம். அதனால் நம்ம மோதகம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. கையில் அள்ளுறேன். கையில் பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வருது நல்லா. அதே மாதிரி பாசி பருப்பும் ஒட்டாமல் சூப்பராக வருதுங்க. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சா போதுங்க. ரொம்ப மொறு மொறுன்னு காயணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ வாங்க, நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் நம்ம ஒரு கப் அரிசியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை நம்ம பேனில் ஆட் பண்ணிவிட்டு, பச்சரிசி தாங்க அது, புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணக்கூடாது. பச்சரிசியை லைட்டாக கலர் மாறாத அளவுக்கு வெள்ளை கலராக வருங்க. ஏன்னா நம்ம ஊற வைக்கிறதுனால இது அவ்வளோ சீக்கிரமாக வறுபடாது, பொறுமையாக தான் வறுபடும். அதனால் நமக்கு கலர் மாறாது, நம்ம புழுங்கல் அரிசி பொரிக்கிற மாதிரி மாறாது. இந்த மாதிரி வெள்ளை கலராக ஆனோடனையும் நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த அரிசியை ஆற விடுங்க. திரும்ப அதே பேனில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பையும் வறுத்துக்கலாங்க. நல்லா மிதமான தீயில ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் மாறி வருது. நீங்கள் கிண்டுறப்ப உங்களுக்கு தெரியும், சவுண்டு வந்து அது நல்லா கலகலப்பாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் எடுத்து அரிசி கூடயே கொட்டி வச்சுக்கலாங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு இன்றைக்கி இப்போ வந்து நம்ம வறுத்த அரிசியும் பாசி பருப்பையும் பவுடர் பண்ண போகிறோங்க. பவுடர்னால் ரொம்ப நைஸ் பவுடர் கிடையாது, ரவை பதத்தோட கொஞ்சம் நைஸான பதத்துக்கு பவுடர் பண்ண போகிறோங்க. இப்போ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரிசி பருப்பெல்லாம் தெரிகிற அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப நைஸ் பவுடராக அரைச்சா நமக்கு நல்லா இருக்காதுங்க. இதுக்கு இந்த பிள்ளையார்பட்டி மோதகத்துக்கு இந்த மாதிரி தாங்க அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு அரைச்சிக்கிங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு அடிக்கனமான வானல் வச்சுக்கலாங்க. அந்த வானலில் நான் இன்றைக்கி 1.5 கப், 1 கப் அரிசி 1/2 கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 3 கப் தண்ணி ஆட் பண்ணி கல்லுப்பு ஒரு பிஞ்ச் சேர்த்து அது நல்லா கொதி மட்டும் வரட்டுங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க 1 கப் வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு 1/4 கப் தண்ணியில் அதை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க, தண்ணி லைட்டாக நுர மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவு பாசிப்பருப்பு அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் எதுவும் இல்லாத கட்டிகள் படும். இப்போ நம்ம கரைச்ச தண்ணி வந்து நமக்கு கொதிச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை கரைசல் அதை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு பாகுபதம் தேவையில்லை. இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கிளறுங்க. அதோட வாசனை நல்லா வரும். நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம், அதனால் சீக்கிரம் வெந்துடும். இதில் ஒரு ஸ்பூன் சுக்குத்தூளும் ஏலக்காய் தூளும் வாசனைக்காக ஆட் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கோம், பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா ஓரலாக வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை கரைசலை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடி பண்ணிக்கலாம். ஏதாவது தூசி இருந்தால் அந்த ஃபில்டரில் போயிடும். அதனால தான் நீங்கள் நயமான வெல்லம் சேர்த்திங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெள்ளை கரைசலும் அரிசி பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில மட்டும் வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கை விடாத நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்துருக்கு பார்த்தீங்களா, கரண்டிலேருந்து விழுவுது. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெய் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இலகி வரும், கரண்டிலையும் ஒட்டாத வருங்க. அதனால் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். முன்னாடி இருந்த லூஸுக்கும் இப்போ பாருங்கள், கரண்டியை கவுத்தா கூட கொஞ்சம் பொறுமையாக தான் விழுது. முன்னாடி வேகமாக விழுந்தது. இந்த பதத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் துருவலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ சட்டியில் ஒட்டாத சூப்பராக வருது பாருங்கள். இப்போ நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம உருண்டைகளாக பிடிக்கணுங்க. உருண்டைகளாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணுங்க. இப்போ வாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் ஒரு இட்லி பிளேட் எடுத்து அதில் ஒரு துணி, ஈர துணியை நினச்சி போட்டுக்கிறேன். நீங்கள் நெய் என்ன வேணாலும் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். நான் துணி யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நான் ஒரு அச்சு கொழுக்கட்டை செய்கிற அச்சு கடைகளில் கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அச்சில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக கொடுத்து கையால் இந்த மாதிரி உள்ளே டிப் பண்ணி விடுங்க. டிப் பண்ணிவிட்டா நமக்கு அதே அச்சு கிடைக்குங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க எல்லா மாவையும். ஆனால் பிள்ளையார்பட்டியில் வந்து உருண்டை ஷேப்பில் தான் பிடிப்பாங்க. அந்த உருண்டை ஷேப்பும் நம்ம பிடிக்கலாங்க. ஏன்னா இப்போ குழந்தைகள்லாம் இந்த மாதிரி ஷேப்பாக இருந்தால் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. அதனால தாங்க நான் இந்த அச்சை யூஸ் பண்ணேன். இதே மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடுங்க. அப்படி உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த மோல்டில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிக்கிங்க. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லா மாவையும் இந்த அச்சுக்குள்ளே வச்சு கையால் நல்லா டிப் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு எல்லா கொழுக்கட்டைகளும் அச்சு கொழுக்கட்டைகளும் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. சூடு பண்ண தண்ணியில் இந்த இட்லி பிளேட்டை உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடிக்கலாங்க. மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வைங்க. 15 நிமிஷம் வெந்ததுன்னா நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துட்டு உடனே எடுக்கக்கூடாது, ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும். இப்போ நம்ம இட்லி பிளேட்டை மட்டும் வெளியில் எடுத்து வச்சிடலாம். வெளியில் எடுத்து வச்சுட்டு அதை ஆறட்டுங்க. இப்போ வாங்க, நம்ம பிள்ளையார்பட்டி ஷேப்பில் மோதகம் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மோதகத்துக்கு நம்ம எப்படி பிடிச்சி வேக வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கும் அதே இட்லி பிளேட்டில் ஈர துணியை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கிங்க. உருண்டைகளாக உருட்டி வச்சு இட்லி பாத்திரத்தை தண்ணியை நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த கொதிக்கிற இட்லி பானைக்குள்ளே வச்சு மூடிட்டு 15 நிமிஷம் நல்லா வேக வைங்க. இப்போ 15 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்குங்க. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக வைங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சிங்க ரெண்டு மோதகமுமே. இதை எடுத்து நான் ஒரு வாழை இலையில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க, ஆறுனதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எம்மியாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோங்க, சூப்பராக இருந்தது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.